Om Sairam. என் அன்பு குழந்தையே, எனக்காக ஒரே ஒரு நிமிடம் ஒதுக்குவாயா என் செல்லமே? உன் சாயப்பா சொல்வதை கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். ஏன் உனது வாழ்க்கையை ஏக்கங்கள் நிறைந்ததாக மாற்றியுள்ளாய்? மனதை அழுத்தும் அளவிற்கு உன் மனதிற்கு அதை அனுமதியை அளித்துள்ளாய். பிறகு யாருமே இல்லை என்று புலம்புகின்றாய். அதே சமயம் உன் மனமானது அன்பிற்காக ஏங்கி ஏங்கி தவித்து நின்று கொண்டிருக்கிறது. எதிர்பார்ப்பின் தோல்வியே இந்த ஏக்கத்திற்கான ஆரம்ப கட்டம். அதனால்தான் உன் சாயப்பா சொல்கிறேன், யாரிடமும் அதிகமாக எதையும் எதிர்பார்க்காதே என்று. என் செல்ல குழந்தையே, உன்கிட்ட என்னதான் இல்லை? நல்லது ஒரு அறிவு இருக்கிறது, திறமை இருக்கிறது, நல்லதொரு குணம் இருக்கிறது. இவற்றிலெல்லாம் உன்னிடம் கொட்டி கிடக்கிறது. நீ ஏங்கும் அன்பு யாரிடம் இருக்கிறது? உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டும் அன்பை அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காக, அவர்கள் அன்பிற்காக ஏங்கி நிற்கிறாய் நீ. அவர்கள் சற்றும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உன்னை புரிந்தே கொள்ளவில்லை என்று தெரிந்த பிறகும் உன் மனம் புண்ணாகிவிட்டது. அப்படித்தானே? நான் சொல்வது என்ன தெரியுமா? எது நிரந்தரம் என புரிய வைக்கத்தான் உனக்கு உன் சாயப்பா சில நிகழ்வுகளை உன் முன் நிறைவேற்றப் போகிறேன். உன் வாழ்வில் உன்னுடைய தொழிலில் கஷ்டம் சறுக்கல்களை கண்டுள்ளாய் என்றால் நீ வாழ்வில் வெற்றியடைய தகுதியாய்விட்டாய் என்று அர்த்தம். எல்லாம் சரியாகிவிடும், கவலைப்படாதே. உன் கஷ்டகாலம் ஏதோ நல்லதொரு முடிவுக்கு வந்து வந்துவிட்டது என்று நினைத்துக்கொள். நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது என்று நினைத்துக்கொள். இந்த கடந்து போன கடினமான நாட்களை கூட எனக்கு மனதார அமுது படைத்த உனக்கு என் கண்களில் கண்ணீர் அருவியாக பெருக்கெடுக்கிறது. உன் சாயப்பா நான் இருக்கும்போது எனக்கு என்ன துன்பம் வந்துவிடும் என்று இருந்த உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாகப் போகிறது. ஏனென்றால் நீ விதைத்த நல்லதொரு செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அது கனி கொடுக்கும் காலமாக வந்துவிட்டது. அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க தயாராக இரு. வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலையும் வாழ்ந்துவிட முடியாது அல்லவா?
உனக்கு கிடைத்துள்ள இந்த வாழ்க்கை என்பது உன் கர்ம வினையாகும். அது கடவுளின் ஆணையும் கூட. அதில் பலனை எதிர்பாராது நன்மை செய்து வாழ்வதே நன்மை. இந்த பூமியில் ஒரு அங்கமாக இருந்து இந்த உலகை காணும்போது இறுதியில் நீ வெறுப்பினை அடைகிறாய். எப்போது நீ ஒரு அங்கமாக உலகத்தை பார்க்கிறாயோ அப்போது நீ அனைத்தையும் நேசிக்கிறாய். எந்த ஒரு விதத்திலும் தாங்க முடியாத துன்பம் வந்தால் சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரிக்க மட்டும் மறந்து விடாதே. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ சாதிக்க பிறந்தவன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். அது எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் வெற்றிகரமாக நான் உனக்கு நல்லபடியாக முடித்து தருவேன். அதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். என்ன என்று கேட்கிறாயா? அது உன் லட்சியத்தை அடைய உடனே இன்றே அந்த வேலையை தொடங்கு. துன்பத்தை கண்டு சிலையாகி விடாதே. சோதனைக்குள் தான் சாதனையின் முகவரி இது காத்திருக்கிறது. நிமிர்ந்து நட, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஆம் செல்லமே, உன்னால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வைப்பது உன் சாய்பாபாவின் என் பொறுப்பல்லவா? தொட முடியாத இடத்தில் கனவு இருந்தாலும் அதை தொட்டு விட விடலாம். எப்படி? என் மீது முழு நம்பிக்கை வைத்திருந்தால் நிச்சயமாக அந்த இலக்கை நீ தொட்டு விடுவாய். வாழ்க்கையில் கஷ்டமான நேரம் என்றால் எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக உடனே சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் சாயி என்று நினைத்தால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள், வாழ முடியாது. எப்படி இருளில்தான் மின்மினி பூச்சி யார் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் நமக்கு தெரியும். அது அந்த மின்மினியின் பூச்சி வெளிச்சம் பகலில் தெரியுமா? தெரியாது. அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணரமாட்டாய். வாழ்க்கையின் படிப்பை நீ வெளிச்சத்தில் உன்னால் உணர முடியாது. இருளில் அலைந்து நீ அதை உணரும் போதுதான் வாழ்க்கை என்ற ஆத்மாத்மார்த்தான வெளிச்சம் என்ன என்பதை நீ கண்கூடாக உணர்வாய். வாழ்க்கையில் உன் பய உன் மனதிற்கு பயம் தோன்றும். அந்த நேரம் உன் எதிர்மறை எண்ணங்கள் மட்டுமே உன் வாழ்க்கையில் நினைத்து சரியாக நடக்குமா என்ற பயம் உனக்குள் இருக்கும். அதுவே உன் வாழ்க்கையில் தடங்களையும் ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் சமயத்தில் பயப்படக்கூடாது. உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு உன் சாயப்பா நான் கொடுத்த வாய்ப்புகள் தானே. அதை நிராகரிக்காமல் மனதார ஏற்றுக்கொள். நிச்சயம் அதில் வெற்றி பெறுவாய். நூறு சதவிகிதம் அதில் வெற்றி பெறுவாய்.
பிறகு நடக்கப் போவதை மட்டும் பார். நீ கேட்ட வாழ்க்கை, விரும்பிய வாழ்க்கை அனைத்தும் கிடைக்கப் போகிறது. நீ தலை நிமிர்ந்து வாழப்போகிறாய், சந்தோஷமாக வாழப்போகிறாய். ஏனென்றால் உனக்கான வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். என்னிடம் நீ வேண்டி கேட்டுக்கொண்ட பல விஷயங்களில் ஒரு சில விஷயங்கள் உனக்கு தாமதித்து கொண்டுதான் இருக்கிறது. அவற்றையும் நீ பெறும் நேரம் வந்துவிட்டது. ஆகவே நீ இழந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் நான் நன்கு அறிவேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா? இருந்தும் இவ்வளவு நாள் மௌனமாக இருந்ததற்கு காரணம் அவை தற்போது மீண்டும் உன்னிடமே தகுந்த பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் வந்து சேரப்போகிறது என்பதனால்தான். இப்போதுதான் உனக்கு சாதகமான சூழல் அமைந்திருக்கிறது. பல நன்மைகள் நடக்கப் போகிறது, பல அதிசயங்கள் நடக்கப் போகிறது. காத்திருந்து பார். உன்னை காக்கும் கவசம் உன் சாயப்பா நான் தான். ஆம் செல்லமே, நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகிறாய். உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் காக்கவே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் குடும்பம் நலனை பற்றியும் நான் சிந்தித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்க்கை பற்றியும் நான் சிந்தித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே உனக்கு உனக்கும் உன் குடும்பத்துக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வராமல் நான் காப்பாற்றுகிறேன். கவலைப்படாதே. அதற்கு நம்பிக்கையும் பொறுமையும் பொறுமையும் நல்லதொரு வழிகாட்டும் என் செல்லமே. ஏனென்றால் உன்னுடைய நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஆம், இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.